வணக்கம் நண்பர்களே. மக்கள் கொண்டாடும் திருவிழாக்கள், பண்டிகைகள் இதில் வந்து படங்கள், தமிழ் படங்கள் நிறைய ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும். அப்படி இந்த ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினத்தன்று ரிலீஸ் ஆகிற நான்கு வெரைட்டியான படங்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் அந்தகன், பிரசாந்த், சிம்ரன், பிரியா ஆனந்த், சமுத்திரகனி, யோகி பாபு இப்படி பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளம் நடிக்கிறாங்க. இந்த படத்தை பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படம் அந்தானுங்கிற ஹிந்தி படத்தை தழுவி எடுக்கப்பட்டது. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகிற பிரசாந்த் படம் அப்படிங்கிறனால அவரோட ரசிகர்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
எவ்வளோ ப்ராப்ளம்னு எல்லாருக்குமே தெரியும்.
வரைவீங்களா?
ம்.
இந்த படத்தில் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நவரச நாயகன் கார்த்திக் நடிச்சிருக்காரு பிரசாந்த் கூட. சமுத்திரகனி ரொம்ப முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காரு. சிம்ரன் நெகட்டிவ் ரோலில் நடிச்சிருக்காங்கன்னு பேசிக்கிறாங்க. பதினஞ்சில் ரிலீஸ் ஆக இருக்கிற படம் தங்கலான். சியான் விக்ரம் நடிப்பில் பா ரஞ்சித் இயக்கத்தில் வெளியாக இருக்கிற படம் தான் தங்கலான்.
நீதானே அங்க பேய்க்குது பிசாசுக்குதுன்னு சொன்ன.
இந்த படத்தில் சியான் விக்ரமோட மாளவிகா மோகனன், பார்வதி, பசுபதி அப்படின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம் நடிக்காங்க. மிக வித்தியாசமான கதைக்களத்தில் வந்திருக்கிற வரப்போகிற படம் இது. எல்லோரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. இந்த படம் நடக்கிற கதை நடக்கிற வருஷமே பார்த்திங்கன்னா ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி நடக்கிற கதையாக எடுக்கிறாங்க. இதில் நடிகர்களோட நடிகர் நடிகைகளோட தோற்றங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நான் பார்க்க போகிற படம் டிமாண்டி காலனி டூ. இந்த படத்தில் அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், பிக் பாஸ் அர்ச்சனா, அதாவது Bigg Boss title winner Archana, comedy time Archana இவங்களும் பழைய பிக் பாஸில் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அருண் பாண்டியன், முத்துக்குமார் இவங்கெல்லாம் இப்படி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செத்து கிடக்குறாங்கண்ணா, என் கூட வேணா வந்து பாருங்கண்ணா.
அதுக்கப்புறம் அது உதவி செய்யணும்னு நினைக்கிறதா பெரிய தப்பு.
நான் ஏய் உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாப்பா, சரியா.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிலீஸ் ஆன டிமாண்டி காலனி ஒன்னோட தொடர்ச்சி தான் இந்த படம். இந்த படத்தை அஜய் ஞானமுத்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இது நம்ம நாலாவதாக பார்க்க போகிற படம் ரகுதாத்தா. கீர்த்தி சுரேஷ், எம்எஸ் பாஸ்கர், தேவதர்ஷினி இவங்கெல்லாம் லீடு ரோலில் நடித்த இந்த படத்தில் படத்தோட இயக்குனர் சுமன்குமார். இந்த படம் ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிரான ஒரு படமாக எடுத்திருக்காங்க. கதைகளத்துக்கு மக்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு ஆதரவு தருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த படத்தை அந்த பட டீம் வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க.
இதையெல்லாம் மீறி ஹிந்தியை திணித்தே தீருவோம் என்றால் ஹிந்தி தெரியாது போயா.
ஆகஸ்ட் பதினஞ்சில் ரிலீஸ் ஆகிற மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த நாலு படங்களில் எந்த படங்கள் வெற்றி பெறுது, எந்த படங்கள் ஆவரேஜாக போகுது, எந்த படங்கள் தோல்வி அடையுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.